வானத்தில் மழை இல்லையென்றால் வாழ்க்கை எப்படி மலரும்? பிரிவு: அறத்துப்பால் பாயிரவியல். அத்தியாயம்: வான் சிறப்பு. குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. பொருள்: வானிலிருந்து மழைத்துளி விழாமல் இருந்தால் பசும்புல் தலை காண்பது அரிது என்ற பொருள். அதாவது, மேகத்திலிருந்து மழைத்துளி விழாமல் இருந்தால் நிலத்தில் பசும்புல் வளராது, பசும்புல் தலை காண்பது கடினம் என கூறுகிறது. நவீன பயன்பாடு: இன்று ஒரு நல்ல தலைமை மட்டுமல்லாமல் சமூக நலனுக்கான செயல் முக்கியம். அரசு அல்லது நிறுவனத் தலைவர் நன்கு செயல்பட்டால்தான் மக்கள் நலனும் வளமும் வளரும். உணர்ச்சித் தாக்கம்: வழிகாட்டும் மழை இல்லையென்றால் பூமி வாடும். வழிகாட்டும் தலைமை இல்லையென்றால் மக்கள் வாடுவார்கள். நீங்கள் காண்பது KuralAatral திறன் கொண்டிரு.